Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கும் தகவல் R T I Act, Right to Information Act two thousand five, தகவல் அறியும் உரிமை சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எப்பவுமே சொல்கிறது உண்டு, இந்த சட்டம் ஒரு வரப்பிரசாதம், சட்டம் பொதுமக்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு அப்படியெல்லாம் நம்ம சொல்லுவோம். சட்டம் அப்படிங்கிறதே எதுக்கு? ஒருத்தருக்கு பிரச்சனை அப்படின்னா அதை தீர்த்து வைப்பதற்காக உதவுவது தான் சட்டம். அப்படிங்கிறதுனால எல்லா சட்டமுமே பொதுமக்களுக்கு அவசியமான சட்டமாக தான் இருக்குது. அதுவும் குறிப்பாக இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் எல்லோருக்குமே உண்மையில் வரப்பிரசாதமான ஒரு சட்டம் தான் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த சட்டம் எதுக்காக பயன்படுகிறது? அரசிடமோ அரசு சார்ந்த துறைகளிடமோ அரசாங்க உதவி பெறும் துறைகளிடமோ உங்களுடைய கேள்விகளை, உங்களுடைய சந்தேகங்களை நேரடியாக அவர்களிடம் கேட்டு பெறுவதற்கான உரிமையை இந்த சட்டம் கொடுத்திருக்கு. எந்த கேள்வி, எந்த மாதிரியான கேள்வி அப்படின்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். யாரிடம் கேட்பது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அரசு துறை சார்ந்தவர்கள், மத்திய அரசோ மாநில அரசோ அல்லது அரசு உதவி பெறும் வேறு எந்த அலுவலகத்திலோ நீங்கள் உங்களுடைய தகவல்களை கேட்டு பெறலாம். முதல்ல இந்த தகவல்களை ரெண்டு வகையாக கூட பிரிச்சுக்கலாம். உங்களுக்கு பர்சனலாக உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக அப்படின்னு ஒரு கேள்விகள் இருக்கும். உதாரணமாக சொல்லணும்னா, நான் இப்போ ஒரு பாஸ்போர்ட் ஆஃபீஸில் ப பாஸ்போர்ட்காக அப்ளை பண்ணியிருப்பேன். ஒரு ஒன் இயருக்கு ஆன பிறகும் கூட எனக்கு எந்த அப்டேட்டும் கிடைச்சிருக்காது. உடனடியாக எனக்கு வந்து ஏன் அவங்க எனக்கு வந்து பாஸ்போர்ட் விநியோகம் பண்ணலை, இல்லைனா ஏன் எனக்கு உரிய தீர்வு அவங்க கொடுக்கல அப்படின்ற ஒரு கேள்வி நீங்கள் போய் அவங்கக்கிட்ட கேட்கும்போது அவங்க கிட்ட அவங்க உங்களுக்கு எந்த விதமான பதிலையும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அந்த சமயத்தில் நீங்கள் நினைக்கலாம், அப்போ நான் இதை வந்து வேறு எந்த வகையில் தான் கையாளுறது, எதுக்காக அவங்க எனக்கு கொடுக்காம இருக்காங்க அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்ததுன்னா, நீங்கள் உங்களுடைய சந்தேகத்தை அந்த சம்மந்தப்பட்ட அலுவலருக்கு ஆர்டிஐ இன்ஃபர்மேஷன் மூலமாக, இந்த த சட்டத்தின் மூலமாக நீங்கள் ஒரு விண்ணப்பத்தை கொடுத்து அவங்களிடம் இருந்து உங்களுக்குரிய தகவல்களை, ஏன் இது லேட் ஆகுது அப்படின்ற ஒரு காரணத்தை நீங்கள் அவர்களிடம் கேட்டு பெறலாம். இது வந்து இது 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 வந்து சும்மா ஒரு உதாரணத்துக்காக தான் சொல்கிறேன். இது போல் லைசன்ஸ் சொல்லலாம், ரேஷன் கார்டு சொல்லலாம், இல்லை ஆதார் கார்டு சொல்லலாம். அரசு துறை சம்பந்தப்பட்ட எந்த வகையான கொய்ரியாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். சில விதிவிலக்குகள் இதில் உண்டு. காவல்துறை மற்றும் சில நீங்கள் வந்து இராணுவ ரகசியத்தை கேட்பீங்க. வெளிநாட்டிலிருந்து ஏதாவது ஒரு ரகசியம் வந்திருக்கிறது, அந்த ரகசியத்தை வந்து நீங்கள் எனக்கு ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் இருக்குது, அதனால் அதன் மூலமாக எனக்கு கொடுங்க அப்படின்லாம் நீங்கள் கேட்க முடியாது. ரெஸ்ட்ரிக்ஷன், சில கட்டுப்பாடுகள் விதிச்சிருக்காங்க. அந்த கட்டுப்பாடுகளை தவிர்த்து மற்ற நீங்கள் உடனே நினைக்கலாம், அப்போ காவல்துறையில் தானே நிறைய எங்களுக்கு பிரச்சனை வரக்கூடிய ஒரு நிலை இருக்குது, அவங்க இன்ஃபர்மேஷன் அவங்கக்கிட்ட கேட்கக்கூடாதுன்னா எப்படின்னு நினைக்கலாம். காவல்துறையில் ஒரு குறிப்பிட்ட சில துறைகளில் துறைகளில் மட்டும்தான் நீங்கள் கேள்வி கேட்க முடியாது. மற்றபடி அது இப்போ சப்போஸ் வந்து எங்கள எங்களுடைய ஏரியாவில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பெண்கள் எந் இந்த ஒரு மாதத்தில் எந்த பெண்கள் சம்பந்தமான புகார்கள் எவ்வளவு பதிவாகி இருக்கிறது அப்படின்னு நீங்கள் தெரிவிக்கணும் அப்படின்னு சம்மந்தப்பட்ட காவல்துறைக்கு நீங்கள் ஆர்டிஐ மூலமாக உங்களுடைய சந்தேகத்தை கேட்டு பதில் பெற முடியும். நான் சொல்கிறது வந்து இராணுவ ரகசியம் அல்ல அல்லது ஒரு ரகசியமாக வைத்துக்கொள்ள வேண்டும் அரசு அப்படின்னு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நம்ம தகவலை கேட்டு பெற முடியாது. மற்றபடி எல்லா தகவல்களையும் நீங்கள் கேட்டு பெறக்கூடிய உரிமை உங்களுக்கு இருக்கிறது.